இன்னைக்கு இந்த சிங்காரமா இல்ல சமையலான்னு பாத்துறோம்டா. எர்ரா குண்டான குர்ரா கரண்டிய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ குள்ள போலாம். வாயா கிங்கினி மிங்கினி.
எது கிங்கினி மிங்கினியா? செத்தடா.
ஐயோ வர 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 ஆத்தாடி ஆத்தோ.
யார் என்று புரிகிறதா? இவன் தீ என்று தெரிகிறதா?
ஏண்டி புள்ளைய பெத்தா மட்டும் பத்தாத, புள்ளைய சுத்தமாக வச்சிருக்கணும். எம்மா அழுக்கா இருக்கான் பார். ஐயோ என்னடா நக்கனா நான் கூட ஓட்டிட்டு வரான். டேய் டேய் இறங்குடா கீழ. ஆண்டி என்ன மூஞ்சி கழுவி மூணு நாள் ஆகுது போல இருக்கு.
அடா ஆமாண்டா, தண்ணி பஞ்சம், என்ன பண்றது?
ஆண்டி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு நான் சப்ளை பண்றேன், கழுவிக்கிங்க. காலை ஓடிச்சு விட்டாங்களே பேல போவா.
டேய் மச்சி, இன்னைக்கு என்ன காலா? சரி சரி, வீட்டில் ஓனர் இல்லை, ஃப்ரீயா விடு.
அப்படியா? ஓகே பச்சியா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆ இந்த பீஸ் எடுத்து சாப்பிட வேண்டியதான். அதுக்கு முன்ன டேஸ்ட் பாத்துரும். ம் உப்பு காரம் ஒரு வெங்காயம் இல்லை. இந்த இந்த நீயே தின்னு. பாஸ் உன்கிட்ட வேற என்ன கேட்க போறேன்?
என்னடா வேணும்?
சோறு தான் போட்டு தொலை.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இந்த அம்மா செக்யூரிட்டி பாப்பா, நான் இந்த மாலை ஹைஜாக் பண்ணலான் இருக்கேன், என்னையும் செக் பண்ணிக்க.
என்னடா லுக்கு?
சைட் அடிச்சிட்டு இருக்கோம்ல. ஐயோ யாரு சீச்சிட்டா சீச்சிட்டா.
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஐயோ எவ்வளோ அது காத்தடிச்சிச்சு மச்சி.
என்ன மச்சி என்னாச்சு?
அடச்சே முட்டு சந்தா. சரி வந்த வழியா போயிடணும் தான்.
இவ எதுக்கு ரிவேஸ் வர மறுபடி? டேய் என்னடா ஆச்சு?
டேய் இங்க வழி இல்லடா, போடா பின்னாடி. அட வேகமா போடா.
அட இருறா, போயிட்டு இருக்கடா, இருறா.
டேய் சீக்கிரம் போடா, டைம் ஆகுது.
டேய் போயிட்டு தான்டா இருக்கான், தள்ளாதடா. டேய் தள்ளாதடா தள்ளாதடா, போச்சுடா.
ஆஹா சூப்பரா இருக்கேன். ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு தான் எனக்கு தான்.
ஐயையோ ஆனந்தமே.
டேய் முன்சாமி, நானும் போர்வைக்குள்ள வரட்டா?
நீயா? ம் சரி கன்றாவி, வேணாம் வேணாம். டேய் நான் கட்டிக்க போற பொண்ணு போட்டோ பார்த்து நீ சைட் அடிச்சிட்டு இருக்க ஏன்டா? ஏன் ஏன் அப்படி அலையற?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டேய் உன்னால முடிஞ்சா இதுலேருந்து ஒன்று ஏறா பார்ப்போம்.
ஒன்னு என்னடா ஒண்ணு, இப்போ போற மொத்தத்தையும் அள்ளுறேன். ஆட்டிச்சுக்கோ யாருக்கிட்ட?
இந்தா கடி,
ம் ம் அட குடியா.
இந்தா இப்போ கடி.
அஜிஜோ என்ன மொத்தமா நீட்டிவிட்டான். இப்போ எதை கடிக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகி போச்சே, போச்சுடா.
சலோ சலோ, எனக்கு இது வேணும், எடுத்துக்கூடா ப்ளீஸ்.
என்னடா?
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
ஆஹா பர்கர் தூக்குடா.
டேய் அதில் வசங்கள் இருக்குடா.
பரவாயில்ல.
டேய் இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, கிளம்புடா.
நீ என்னடா சொல்றது, நானே கிளம்புறேன்டா. எம்மாடி
கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய மறந்துட்டனே.
டேய் இப்போ என்ன பண்ண?
க்ளீன் பண்ண டா இதால.
எதால? டேய் சாப்பிட்றா.
ஆஹா வேணாம் வேணாம்.
டேய் கொஞ்சோண்டு சாப்பிட்றா.
ஆஹா வேணாம் வேணாம், சாப்பிட மாட்டேன், வயிற்றால போகும். டேய் தூரப்படா.
அதெல்லாம் முடியாதுடா, நீ சாப்பிட்ரு.
பாஸ் நான் எதுவும் பண்ணல, அவனா வந்து வாயில உக்காடுறான், என்ன பண்றது? டேய் என்னை தொடாதடா, அப்புறம் நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன்.
பா முதல்ல அதை செய், உனக்கு தீனி வாங்கி போட என்னால் முடியல. வாடா வாடா.
இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக இன்னும் என்னென்ன குடும்பம்லாம் அனுபவிக்க போறேன்னு தெரியல ஆண்டவா.
வயித்துக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு.
அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. சரி சரி வாங்க அடுத்த Comedy யை பார்ப்போம். அடியே வாடி, அந்த கார்ல இருக்கிற ஒரு காசு போட ஓடி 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 ஓடி. சார் சார் பசிக்கிட்டு ஒரு ரெண்டு ரூபா இருந்தா போடுங்க. அட ப்ளீஸ் ஒரு ரூபா இருந்தா போடுங்க. அட ஒரு எட்டு ரூபா இருந்தா போடுங்க.
சாரி தம்பி, சில்றல்ல.
அட பிச்சைக்காரப்பில,
சொப்பா பாப்பா என்ன பசி. டேய் மணி சாப்பிடு.
நீ ரொம்ப லேட்டு, மொத்தமா முடிஞ்சுச்சு.
ஒரு சட்டி திம்போம் சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் சீக்கிரம் வாடா, வாழைப்பழம் வெயிட்டிங்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பழம், பூ தூக்கி குப்பையில போடும்.
டேய் இன்னைக்கு சாப்பாடு உனக்கு இவன் தான்டா, சாப்பிட்டுக்க.
என்ன பாய் சொல்றீங்க? அப்படியா? சூப்பர். நீங்க போயிட்டு வாங்க பாஸ், நான் பாத்துக்கிறேன். மாப்ள, டேய் மாப்ள, இன்னைக்கு நீ எனக்கு தான்டா.
என்ன முதுகுல ஏதோ ஊறுது?
வணக்கம்டா மாப்ள.
அச்சோ சிங்கம், ஆத்தாடி ஆத்தா, ஓடுற ஓடுற ஓடுறான்.
டேய் ஓடாதடா, ஓடாத, நீ சாப்பிட சொல்லிட்டாரு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அஜிஜோ பாஸ் கோடியா போது, இருங்க நான் குழிக்குள்ள போட்டுறேன். ஏய் ஓடாத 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 நில்ல.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட பாட்டி.
ஆஹா வாழு டேஸ்டா இருக்கு, சாப்பிட வேண்டியதான்.
டேய் எவன்டா வாழை கடிக்கிறது? ஓடுறான்.
அண்ணன் என்ன கொஞ்சோண்டு.
எது கொஞ்சோண்டா, ஓடுறான் தாண்டா.
எம்மாடி.
எப்ப பாரு இந்த டப்பா கட்டி பிடிச்சி கிடப்பான். குறா.
ஐயோ டப்பா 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 டப்பா, இது யார் டப்பா, யாருக்கும் தர மாட்டான்.
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். என் உயிரை வேணாலும் கீழே தரேன், குட்டியை தரமாட்டேன்.
டவுசர்ல பணத்தை வச்சு இதில் தானே வச்சான். கிடைச்ச டவுசரோட தூக்கிட்டு ஓடிடணும் தான். எங்க இருக்கு எங்க இருக்கு?
டேய் எவன்டா டிராயரை திறக்கிறது?
ஐயோ நான் இல்ல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சபா என்ன வேலை வாங்குறாங்க? சத்த நேரம் ரெஸ்ட் எடுத்தா தானே அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஐயோ, லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தானே திருட வந்தோம். அதுக்குள்ள எவன்டா லைட்டை போட்டது? போச்சுடா, இன்னைக்கு நமக்கு செதற தேங்காய் தான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
மச்சி, இங்க நம்ம நாலு பேர் இருக்கோம், அங்க ஒன்னே ஒன்று தான் இருக்கு. பத்துமா?
கவலைப்படாதடா, ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
அப்படின்னா தலை எனக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு. அடா பாவி, எம்மா பேர் பீஸ் தூக்கிட்டு போறான். டேடி எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்துருப்படா.
ஏதோ கொஞ்சோண்டா உழைச்சி தின்னு மூதேவி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இன்னைக்கு எப்படியாவது குட்டியார் நான் அடிச்சே ஆகணும். ஐயோ, புறா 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 புறா.
வாடா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். போய் போய் அங்கேயே உக்காந்துக்கிறேன். வந்து என் கூட உட்காரு.
ஆஹா, முடியாது போ. இனிமே உன் கூட உட்காருதான் உள்ள, பேசுறதா உள்ள. உன் பேச்சுக்கா பாஸ் கட்டிட்டேன்.
லூசு பைய, கடிச்சிட்டா போற, கொன்றும் பத்துக்கு.
எப்படி எவனாவது சோத்துல வாய வச்சீங்க செத்துங்க. டேய் திரும்படா, எனக்கே பத்தாது.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
பாஸ் பாஸ் ப்ளீஸ் என்னைய வாங்கிட்டு பாங்க. நான் நல்லா கூச்சி கூச்சி விளையாடுவேன். அங்கே பாருங்க, காச்சி முக்குச்சு காச்சி முக்குச்சு காச்சி முக்குச்சு.
டேய் எங்கடா ஏறா, இறங்குடா.
அட இருண்ணே, நான் தண்ணி தான் எடுத்து குடிச்சிக்கிறேன். சத்த நேரம் அப்படியே உட்காந்துரும். என்னது இது? ஐயா, என்ன கையில ஏதோ ஓட்டுது?
டேய் கையை வச்சுட்டு சும்மா இருடா.
அட இருண்ணே, நான் இன்னும் ஒரே ஒரு வாட்டி ஐயோ, யார் இவனா?
சொல்லிக்கிட்டே இருக்கான்.
ஆஹா, இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
அப்ப நீ வா.
அப்படியா? இந்த வந்துட்டேன். சூப்பர் போ.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
இன்னைக்கு இவனை ஒரே அமுக்கு. ஐயோ, எஸ் ஆயிட்டா. ஆஹா, இவங்களை பிடிக்கணும்னா உள்ள குதிச்சுதான் ஆகணும். குதிச்சிடுறான். அம்மாடி,
டேய் முன்சாமி வாடாங்க.
இதோ வந்துட்டேன். ஐயோ போய்க்கிறான். ஐ, நைனா மேல ஏறி சவாரி பண்ணிட வேண்டியதான்.
ம்
நைனா ரெடி ஜூட். ஆஹா, வாயில வச்சுட்டே தூங்குறான். நைஸா உருவிட வேண்டியதான். வந்துரு வந்துரு வந்துரு.
டேய் யாருக்கிட்ட?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய், நீ இவ்வளோ சாப்பிடக்கூடாது, அப்புறம் வெயிட் போட்டுருவா. அதனால அண்ணன் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் கிளம்புடா, இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, கிளம்புடா.
இப்போ என்ன பண்ணிட்டோன்னு ஓட்ட விட்டு வெளில போய் சொல்ற?
அதான் எல்லாம் பண்ணிட்டியா, இன்னும் என்ன பண்ணுன்ற, கிளம்பு.
சரி சரி, மாமனை மன்னிச்சு.